புதிய அத்தியாயம் உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கு நான் ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை கொலை செய்கிறதை பற்றி நான் பைபிளிலே என்ன சொல்லுகிறது, இன்றைய சட்டம் என்ன சொல்லுகிறது என்று என்பது பற்றி நான் முழுமையாக இன்றைக்கு ஆராய இருக்கிறேன். அதை பற்றி உங்களுக்கு தெளிவான விளக்கம் நான் தர இருக்கிறேன். உண்மையாக நினைக்க போனால் ஒரு மனிதனுடைய உயிரை, ஒருவருடைய உயிரை எனக்கு எடுப்பதற்கு, கொலை செய்வதற்கு எனக்கு எந்த அதிகாரமும் இல்லை, எந்த அதிகாரமும் இல்லை. அந்த உயிரை எடுத்து விட்டால் திரும்ப பெற முடியாது. பைபிள் என்ன சொல்லுகிறது பார்ப்போம். கடவுள் பைபிள் சொல்லுது இன்றைக்கு அப்பாவியை கொல்வது, ஒரு மனிதரை கொல்வது கடுமையாக தடை செய்யப்பட்டுள்ளது. நீ கொல்லக்கூடாது என்று பழைய ஏற்பாட்டிலே இந்த யாத்திராகமம் என்ற நூல் சொல்லுது, வசனம் இருபது தொடக்கம் பதிமூன்று. ஆனால் இன்றைய சட்டம் என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம். குற்றம், கொலைக்கான தண்டனை, ஆயுள் ஆயுள் தண்டனையும் கொடுக்கலாம், மரண தண்டனையும் கொடுக்கலாம். சில நாடுகளில் கொலை குற்றத்திற்கு மரண தண்டனை கொடுக்குறாங்க. ஆனால் சட்டத்தின்படி கேபிட்டல் பனிஷ்மெண்ட் சொல்லும்போது அவர் சுய நினைவோடு சுய அறிவோடு இந்த கொலையை செய்யும்போது அவருக்கு நிச்சயமாக அதே தண்டனை வழங்கப்பட வேண்டும், மரண தண்டனை வழங்கப்பட வேண்டும். ஆனால் சில நாடுகளில் இட்ட வரைக்கும் அது கொடுக்கப்படையில. சில ஈரான், அமெரிக்காவில் சில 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 இடங்களிலே, சில சில நாடுகளிலே இப்படியான மரண தண்டனைகள் அந்தந்த நேரத்திலே நிறைவேற்றப்பட்டு கொண்டு வந்து கொண்டிருக்கிறது. ஏனென்று சொல்லி சொன்னால் சட்டத்தின்படி இவற்றை செய்யவில்லை என்று சொல்லி சொன்னால் கொலைகள் கூடிக்கொண்டு போகும். சிறிய சிறிய குற்றத்தை கூடியே இன்னொருவரை கொலை செய்வதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கின்றது. அப்படியான மனநிலையோடு இன்றைய மனித இனம் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. மனித இனம் இன்றைக்கு மிருக இனமாக மாறிவிட்டது. கடவுளுடைய அந்த சாயல் அழிக்கப்படுகிறது, கொல்லப்படுகிறது. இன்றைக்கு பார்க்கிற போது ஒவ்வொரு விஷயத்திலும் இன்றைக்கு முக்கியமான இது ஒரு பாரதூரமான ஒரு தாற்பயத்தை சமூகத்திலும் சரி, குடும்பத்திலும் சரி, தனி மனித வாழ்க்கையிலும் சரி இது ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் பைபிள் என்ன சொல்லுகிறதுன்னு பார்ப்போம். தன்னை அல்லது குடும்பத்தை காப்பாற்றும் சூழலில் கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஏனென்று சொல்லி சொன்னால் இது வந்து ஒரு டிஃபென்ஸ் மெக்கானிசம் என்று சொல்லி சொல்லுவாங்க. டிஃபென்ஸ் என்று சொல்லி சொல்லும்போது கட்டாயமாக ஒருவரை காப்பாற்ற வேண்டும் என்று சொல்லி சொன்னால் கட்டாயமாக காப்பாற்ற வேண்டும். பைபிள் சொல்லுது, இப்படியானவர்களுக்கு கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்லி சொல்லுது. யாத்திராகமம் பழைய ஏற்பாட்டில் யாத்திராகமம் என்ற நூலில் சொல்லுது, சாப்டர் அதிகாரம் இருபத்தி ரெண்டு வசனம் ரெண்டு தொடக்கம் மூன்று வரைக்கும் சொல்லுது இதை பற்றி, என்ன சூழ்நிலையில் இதை செய்யலாம் என்று சொல்லி. சட்டப்படி அனுமதி உண்டு, ஆனால் தேவையான அளவை மீறக்கூடாது. ஆனால் டிஃபென்ஸ் மெக்கானிசம் என்று சொல்லி சொன்னால் ஒருவரை பாதுகாக்க வேண்டும் என்று சொல்லி சொன்னால் அதற்கான வழிமுறைகளை பயன்படுத்தலாமே ஒழிய எல்லை மீறி போகக்கூடாதுன்னு சொல்லி சொல்லும்போது என்னதை சொல்கிறாங்க? கொலை செய்யக்கூடாது, ஒரு ஆளை அடித்து கொலை செய்யக்கூடாது, எல்லை மீறி போகக்கூடாதுன்ற சட்டத்தை இன்றைய சட்டம் சொல்லுகிறது சட்டம். அடுத்தது இன்னும் இன்னும் ஒரு விஷயம் சொல்லப்படுது. பழைய ஏற்பாட்டில் கடவுளுடைய கட்டளையின்படி நடந்த போர்களில் கொலை அனுமதிக்கப்பட்டது. ஏனென்று சொல்லி சொன்னால் அது போர். அந்த போரிலே வந்து ரெண்டு பேரும் டிஃபென்ஸ் ஒருத்தர் ஒருத்தர் ஆயுதங்களாலே மோதுகின்ற போது அதிலே கொலைகள் ஏற்படுவது அது வழமையானது. அது வந்து அந்த நாட்களிலே சொல்லப்போனால் போரில் சிப்பாய்கள் மடிவது அது அந்த நாட்களிலே பழைய ஏற்பாட்டிலே அது ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அரசாங்கம் இன்றைய சட்டம் என்ன சொல்லுகிறது என்று சொல்லி சொன்னால், அரசாங்கம் அங்கீகரித்த போரிலே சிப்பாய்கள் ஓ எதிரிகளை கொல்வது சட்ட ரீதியான குற்றம் அல்ல. ஏனென்று சொல்லி சொன்னால் அது போர் முனையிலே ரெண்டு பேரும் அந்த எல்லையிலே நடந்து கொண்டிருக்கிற போரிலே சாகும்போது அது சட்ட ரீதியான குற்றம் அல்ல. அது சட்ட ரீதியான குற்றம் இல்லை. ஏனென்று சொல்லி சொன்னால் சண்டை பிடிக்கிறார்கள், அது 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 நடக்கிறது. இன்னும் ஒன்று சொல்லப்படுது, மரண தண்டனையை பற்றி பைபிள் சொல்லுது என்னன்னு சொல்லி சொன்னால், பழைய ஏற்பாட்டில் சில பாவங்களுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டது. லேவியர் ஆகமம், பழைய ஏற்பாட்டில் லேவியர் ஆகமம் அதிகாரம் வந்து இருபது வசனம் வந்து வசனம் வந்து பத்து. இதில் சொல்லப்படுவது என்னன்னு சொல்லி சொன்னால், சில குற்றங்களுக்கு என்னன்னு சொல்லி சொன்னால், எப்படியான குற்றங்களை, கடுமையான குற்றங்களை செய்பவர்கள் வந்து அவர்களுக்கு நிச்சயமாக மரண தண்டனை வழங்கப்பட வேண்டும். என்னென்னு சொல்லி சொன்னால், அந்த நாட்களில் வந்து விபச்சாரத்தில் ஒரு பெண் பிடிபட்டால் அவரை கல்லால் எறிந்து கொல்ல வேண்டும் என்பது சட்டம். அதான் அந்த நாட்களுடைய சட்டம். ஆனால் புதிய ஏற்பாட்டிலே அந்த சட்டம் வந்து இயேசுநாதர் என்ன செய்கிறார் என்று சொல்லி சொன்னால், விபச்சாரத்தில் பிடிபட்ட பெண்ணை அவங்களிடம் கொண்டு வராங்க, இயேசுநாதரிடம் கொண்டு வராங்க. கொண்டு வரும்போது இயேசுநாதர் என்ன சொல்கிறார் என்று சொல்லி சொன்னால், இவள் போதகரே, இவள் விபச்சாரத்தில் கையும் மையுமாக பிடிபட்டிருக்கிறாள், இவளை கல்லால் எறிந்து கொள்ள கொல்ல வேண்டும் என்பது யூதர்களுடைய மோயிசனுடைய சட்டம், நீர் என்ன சொல்லுகிறீர்கள் இதற்கு? இயேசுநாதரை சோதிக்கிறதுக்காண்டி இதை கேட்குறாங்க. கேட்கிற போது இயேசுநாதர் என்ன சொல்கிறார்? கொஞ்ச நேரம் அவர் தலையிலிருந்து எழுதி போட்டு சொல்கிறார், உங்களுள் பாவம் இல்லாதவன் முதலில் இவள் மேலே கல்லை எறியட்டும் என்று சொன்ன உடனே ஒருவர் பின் ஒருவராக அப்படியே விட்டுட்டு போயிட்டாங்க. ஆனால் இயேசு நிமிர்ந்து பார்த்த பொழுது அந்த பெண் ஒன்றுதான் நின்று கொண்டிருந்தாள். அந்த பெண்ணை பார்த்து, மகளே, உன்னை யாரும் தீர்ப்பிடவில்லையா? இல்லை ஆண்டவரே. இனிமேல் பாவம் செய்யாதே, போய் வா என்று சொல்லி அனுப்பிவிடுகிறார். அதுதான் அந்த மன்னிப்பின் உச்சம், மன்னிப்பின் உச்சம் உச்சம். சில நாடுகளில் வந்து அம் அம் சில நாடு நான் சொன்னது போல சீனா, ஈரான் என்னும் நாடுகளில் கொலை குற்றங்கள் செய்யப்பட்டால் யாரையாவது ஒருத்தர் கொலை செய்தான்னு சொன்னால் அவரை கூடினு வந்து நிச்சயமாக அவருக்கு மக்கள் முன்னாலே வச்சு மரண தண்டனை வழங்குவாங்க, அல்லது நீதிமன்றத்தின் மூலமாக மரண தண்டனை வழங்குவது. அதுதான் இன்றைய நாடுகளிலே சில நாடுகளிலே இருக்கின்ற சட்டம். மூன்றாவது அடுத்த இது வந்து இயேசுநாதர் என்ன சொல்கிறாருன்னு சொல்லி சொன்னால், பைபிள் என்ன சொல்லுதுன்னு சொல்லி சொன்னால், இயேசுநாதர் சொல்றார், கொலை செய்யாதீர்கள் என்று மட்டுமல்ல, சகோதரர் மீது கோபப்பட்டாலும் தீர்ப்பு உண்டு. உன் சகோதரன் மேலே கோபப்பட்டாலும் அல்லது அவனுக்கு ஏதாவது வகையில் அவனை துன்புறுத்தினாலும் அவனுக்கு என்ன செய்தாலும் தீர்ப்பு உண்டு. அது மத்தேயு நற்செய்தி புதிய ஏற்பாட்டில் அஞ்சாம் அதிகாரம் வசனம் இருபத்தி ஒன்று வரைக்கும் இருபத்தி ரெண்டு சொல்லுது. சட்டம் சட்டம் என்ன செய்யுது இன்றைக்கு வந்து கோபத்தை தண்டிக்காது. ஆனால் கோபத்தால் செய்த செயலை காயப்படுத்துதல் கொலை. கோபத்தினாலே ஒருவர் இன்னொருவரை கொலை செய்தால், ஸ்லோட்ட பண்ணினால், கழுத்தை வெட்டினால் அவருக்கு நிச்சயமாக மரண தண்டனை வழங்கப்படும், தண்டிக்கும். அதான் இன்றைய சட்டம். சட்டம் அதைத்தான் சொல்லுது. கடைசியாக இதில் வருகிறது, பைபிளில் ஒன்று சொல்லப்படுது. இயேசுநாதர் சொன்னார், உங்கள் எதிரிகளை நேசியுங்கள்.
நேசியுங்கள், அன்பு செய்யுங்கள் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அதில் வந்து என்ன சொல்லப்படுதுன்னு சொல்லி சொன்னால், இதில் அன்பும் ஒரு மன்னிப்பும் வருகிறது. அதில் என்ன மத்தேயு நற்செய்தி என்ன செய்யுதுன்னு சொல்லி சொன்னால், அஞ்சாம் அதிகாரம் நாற்பத்தி நாலு வசனத்தில் இது வந்து சுருக்கமாக சொல்லப்பட்டிருக்கு. சட்டம் என்ன சொல்லுது? சட்டம் அன்பு அல்லது மன்னிப்பு கற்பிக்காது, ஆனால் சமாதானத்தை காக்கும் விதிமுறைகளை வைக்கிறது. அதுதான் அன்பும் மன்னிப்பும் ஒரு சமாதானத்தை தான் உருவாக்குதே ஒழிய ஒரு அவங்களுக்கான விதிமுறைகளை அது கொடுக்குது. என்னென்னு சொல்லி சொன்னால் சமாதானமாக போய் சொல்லி. ஆனால் சுருக்கமாக பைபிள் இந்த இந்த இவ்வளத்தையும் வந்து பைபிளும் சொல்லுது, சட்டமும் என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம். பைபிள் சொல்லுது என்னன்னு சொல்லி சொன்னால், மனித உயிர் கடவுளினுடைய படைப்பு, அதை எடுத்து விடுவது பெரிய பாவம், கடவுளை கொலை செய்வதற்கு சமன் என்று சொல்லுது. சட்டம் என்னது என்ன சொல்லுதுன்னு சொல்லி சொன்னால், கொலை குற்றம் சில சூழ்நிலைகளில் மரண தண்டனைக்கு அனுமதிக்கப்படுகிறது. ஒருவர் வந்து சுய நினைவோடு உண்மையோடு அவர் செய்கிறார் என்று சொல்லி சொன்னால் அவருக்கு நிச்சயமாக அதே மரண தண்டனை கொடுக்கப்பட வேண்டும். எதேச்சையாக ஒருவர் ஏதாவது அடிபட்டு ஏதாவது நடந்து விழுந்துட்டு சொல்லி சொன்னால் அதற்கு சில விதிமுறைகள் இருக்குது, அவருக்கு எத்தனை வருஷம் அவருக்கு தண்டனை கொடுப்பதுன்னு சொல்லி. அதுதான் இன்றைய இன்றைக்கு நான் நினைக்கிறேன் முக்கியமான தரவுகளை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன் நினைக்கிறேன். சட்டம், பைபிள் என்ன சொல்லுது, சட்டம் என்ன சொல்லுதுன்னு சொல்லி. இது உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. என்னுடைய இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் நான் சொல்ல போகின்ற தரப்போகின்ற இந்த வீடியோக்களிலே இன்னும் மீண்டும் புதிய புதிய சிந்தனைகள், புதிய புதிய ஆராய்வுகள் இனி வரப்போகின்றது. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணும்போது உங்களுக்கு இது உங்களுடைய சேனலுக்கு உங்களுடைய இதுக்கு வந்து சேரும். நீங்கள் இதிலேயே பயனடையலாம். இதை இதை உங்களுக்கு பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.